அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம பைபிள்ல பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா வாரங்களின் விழா அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. ஸோ பெந்தகோஸ் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. இது என்ன டீடைல் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல் காணிக்கைகளை செலுத்தும் பண்டிகையின் போது பெந்தகோஸ் என்னும் வாரங்களின் பண்டிகையை புதிய அறுவடையின் போது கர்த்தருக்கு தானிய காணிக்கையாக கொடுக்க வேண்டும். ஸோ எனக்கு இதுல ஒரு விஷயம் நல்லா தெரியுது. என்ன அப்படின்னா, அந்த பெந்தகோஸ் அப்படிங்கிற பெயர் வந்துட்டு எங்க இருந்து வந்திருக்கு அப்படின்னா, ஸோ அது ஆரம்ப காலத்துல இருந்தே இருந்திருக்குது. நான் கூட நினைச்சேன் இந்த பெந்தகோஸ்ங்கிறது என்னுடைய நண்பர் மூலமா, அதாவது நான் படிக்கும் போது தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இல்ல இது வந்து ஒரு குறிப்பிட்ட கேட்டகரியில இருக்கக்கூடிய அந்த கேஸ்ட்ல இருக்கக்கூடியவங்க மாறினதுக்கு அப்புறம் அவங்களா வச்சுக்கிட்ட பேர் தான் அப்படின்னாங்க. ஸோ அது இல்லை அப்படிங்கிறத இந்த புத்தகம் வந்து நமக்கு நிரூபிச்சிருக்கு. ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, ஆரம்ப காலத்துல இருந்து அந்த பெந்தகோஸ் அப்படிங்கிற பெயர் இருந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒரு மதமா இருக்கட்டும், இல்ல ஒரு மதம் சார்ந்த புத்தகமா இருக்கட்டும், அதுல இருந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ ஓகே இது வந்து முதல்ல இருந்து இருந்திருக்கு இல்ல அப்படிங்கிற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுலயே ஒன்றும் பெருசா கொடுக்கல. அவங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஒரு சிறப்பு கூட்டத்திற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். அந்த நாளில் நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது. நீங்கள் ஒரு தகன பலியை கொடுக்க வேண்டும். இது நெருப்பின் மூலம் அளிக்கப்பட வேண்டும். இந்த வாசனை கர்த்தருக்கு மிகவும் பிடிக்கும். அப்பொழுது நீங்கள் இரண்டு காளை காளையும் ஒரு செம்பரி ஆட்டுக்கடாவையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் சாரி ஆட்டுக்குட்டிகளையும் பலி தர வேண்டும். ஆட்டுக்குட்டிகள் ஓராண்டு வயதுடையதாக பழுதற்றதாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு காளையோடும் இருபத்தி நான்கு கிண்ணம் மெல்லிய மாவை எண்ணெயுடன் பிசைந்து தர வேண்டும். ஒவ்வொரு செம்பரி ஆட்டுக்கடாவும் பதினாறு கிண்ணம் மெல்லிய மாவை எண்ணெயுடன் பிசைந்து தர வேண்டும். ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியோடும் எட்டு கிண்ணம் மெல்லிய மாவை எண்ணெயுடன் பிசைந்து தர வேண்டும். நான் சொன்ன மாதிரி அந்த வாராந்திரமா இருக்கட்டும், மாதமா இருக்கட்டும், அதாவது இவங்க என்ன கான்செப்ட் பேஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சரி மிச்சத்தை பார்த்துட்டு சொல்லுவோம். ஒரு வெள்ளாட்டுக்கிடாவை உங்களை சுத்தப்படுத்த பாவ பரிகார பலியாக தர வேண்டும். நீங்கள் இந்த பலிகளை வழக்கமாக தரும் தீன பலிகளோடு சேர்த்து தர வேண்டும். மிருகங்கள் எவ்வித குறையும் இல்லாதவாறு எச்சரிக்கையாக கவனித்துக் கொள்ள வேண்டும். பானங்களில் காணிக்கைகளிலும் குறை இல்லாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். சோ இவங்க பேசிக்கா என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, அதாவது வந்துட்டு அப்ப உள்ளதுல ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுவாங்க. சொல்ல போனா இந்து மதத்திலேயே இது மாதிரி பரிகாரங்கள் இருக்கு. அதே மாதிரி தான் இந்த கிறிஸ்டினிட்டி அப்படிங்கிறதுலயும் இதுலயும் வந்து பாவ மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. சோ அதனால அவங்க பாவம் பண்ணிட்டு ஈஸியா தப்பிச்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்க என்ன சொல்றீங்கிறத நீங்க தான் சொல்லணும். சோ இவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, மாசத்துக்கு ஒரு தடவை வந்து எனக்கு பலி கொடுக்கணும் அப்படின்றாங்க. அது போக வாரத்துக்கு ஒரு தடவை பலி, அப்புறம் தின பலி தனியா அப்படின்றாங்க. சோ டெய்லியும் வந்து ஒரு ஆட்டுக்கிடா கொடுக்கணும். அதுக்கடுத்து மாசத்துக்கு ஒரு தடவை ஒன்று கொடுக்கணும்ன்றாங்க. அதுக்கடுத்து வாரத்துக்கு ஒன்று கொடுக்கணும்ன்றாங்க. இது என்ன கான்செப்ட்? ஆக மொத்தம் வருஷம் முழுக்க தினமும் நீ வந்து ஒரு ஆட்டுக்குட்டி இந்த மாதிரி காளை இது எல்லாத்தையும் பலி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இல்ல எனக்கு புரியல ஆக்சுவலி கர்த்தர் அப்படின்றவர் கடவுள், அவருக்கு எப்படி வந்து இந்த மாதிரி வாசனைகள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி இவ்வளவு அப்பட்டமா பொய்யா எழுதியிருக்காங்கிறது புரியல.
சரி விடுங்க, சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? இல்ல இல்ல நீ வந்து சாத்தான், உனக்கு புரியாது அப்படிம்பீங்க. நான் சாத்தான் இல்ல, நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மதம் சார்ந்து நம்மளை வந்து ஒருத்தவங்க அடிமைப்படுத்தணும்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா அதுல என்ன வேணாலும் எழுதலாம். ஸோ அதனால தான் சொல்றேன், நீங்க ஒரு விஷயத்தை படிக்கிறீங்க அப்படின்னா தயவு செய்து அது உண்மையா பொய்யாங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, அதுவே நல்லது. சரி, இப்ப அடுத்து என்ன போட்டிருக்காங்க பார்க்கமா, எக்காலங்களின் பண்டிகை. இது என்னன்னு பாட்டுருவோம். ஏழாவது மாதத்தின் முதல் நாளில் ஒரு சிறப்பு கூட்டம் ஏற்பாடு செய்ய வேண்டும். அந்த நாளில் நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது. அந்த நாளில் எக்காலம் ஊத வேண்டும். அப்பொழுது நீங்கள் தகன பலி தர வேண்டும். இதன் மணம் கர்த்தருக்கு மிகவும் பிரியமாயிருக்கும். நீங்கள் ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவையும் ஒரு வயதுள்ள எவ்வித குறையும் இல்லாத ஏழு ஆட்டுக்குட்டியையும் பலி தர வேண்டும். அதனோடு உணவு பலியும் தர வேண்டும். இதில் காளையுடன் இருபத்தி நான்கு கிண்ணம் மெல்லிய மாவை எண்ணெயும் பிசைந்து தர வேண்டும். ஆட்டுக்கெடாவோடு பதினாறு கிண்ணம் மெல்லிய மாவையும் எண்ணெயும் பிசைந்து தர வேண்டும். என்னங்க இவனுங்க சொன்னதே சொல்றானுங்க, எப்படிங்க திரும்ப திரும்ப இது ஏற்கனவே சொல்லிட்டாங்க அவங்க, ஆனாலும் இதுல போட்டிருக்குது இந்த மாதிரி. சரி ஓகே, அதுக்கப்புறம் எட்டு கிண்ணம் மெல்லிய மாவு தரணும் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. நம்ம அதனால இதை வந்து ரொம்ப படிக்கலாம் வேண்டாம், அதுல என்ன டீட்டெயில் இருக்குங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ எட்டு கிண்ணம் மெல்லிய மாவு வந்து பிசைஞ்சு தரணும் அப்படின்றாங்க. அதோடு பாவ பரிகார பலியாக ஒரு வெள்ளாட்டு கடாவை வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த பலி வந்து எப்ப கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, மாத பிறப்பின் நாளில் சர்வங்க தகன பலியோடு சேர வேண்டும். அதாவது வந்து ஒவ்வொரு மாதத்தோட பிறப்பு நாள்ல தனியா இது வந்து தரணும் அப்படின்னு. அதாவது இப்போ ஒரு மாதம் பிறக்குதுன்னா அந்த மாதத்தோட பிறப்பு நாள் முதல் நாள் மாங்களா ஒன்னாம் தேதி கணக்கு வச்சுக்கோங்க, அந்த ஒன்னாம் தேதி இதை கொடுக்கணும் அப்படின்றாங்க. அது மட்டும் பத்தாது, தினந்தோறும் அதாவது டெய்லி இந்த தகன பலியை குடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இல்ல இல்ல நீங்க வந்து தப்பா படிக்கிறீங்க அப்படின்னா நான் அதுக்காக தான் நிறைய இந்த மாதிரி காட்டினது. ஸோ கூடிய சீக்கிரம் நான் கண்டிப்பா கேமரா வாங்கிறேன், அப்போ வந்து உங்க முன்னாடி பேசுறேன். இதை விட இது வந்து கர்த்தருக்காக எழுதுனது, ஓகேவா? நீங்க சொன்ன மாதிரி கர்த்தர் அப்படின்னு முதல்ல வந்த பைபிள். ஸோ இயேசு வந்ததுக்கு அப்புறம் அவர் சொன்னது என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நான் போடுறேன். இப்போ இவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, எப்பயும் போல மாசத்துல முத தேதி ஒன்னாம் தேதி ஆனா பலி கொடுக்கணும்ன்றாங்க, அது போக டெய்லி ஒரு பலி கொடுக்கணும்ன்றாங்க. இவங்க எல்லாத்தையுமே வந்து நெருப்புல போட்டு பொசிக்கிடணும், அது வந்து அந்த ஸ்மெல் வந்து கர்த்தருக்கு பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி இது ஏத்துக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா ஏத்துக்கிற மாதிரி இல்ல. நீங்க ஏத்துக்கிட்டா ஏத்துக்கோங்க, நோ ப்ராப்ளம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மேக்சிமம் வந்து இந்த புத்தகங்கள் அப்படின்னா எல்லாருமே வந்து இந்த பழைய பைபிள், அதாவது முத முதல்ல எடுக்கப்பட்ட பைபிளை நீங்க யாருமே நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டீங்க. எல்லாமே வந்து கர்த்தருக்கு சொன்னது வேற, இந்த இயேசுநாதர் அப்படிங்கிறவர் சொன்னது வேற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் நான் இந்த புத்தகத்தை இப்போ வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் நம்மளுடைய இப்போ அதாவது வந்து இயேசு பிறப்பு இருக்குல்ல, அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற டீட்டெயில்ஸை படமா நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. பட் ஒரு பைபிளை புக்கா வந்து படிச்சு உங்களுக்கு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுங்கிறது வேற. ஸோ அதைத்தான் அடுத்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறேன், உங்களுக்கும் அதை நான் வந்து கொடுக்க போறேன். ஸோ மறந்துடாதீங்க, கூடிய சீக்கிரம் வந்து நான் கேமராலாம் ரெடி பண்ணிட்டு கண்டிப்பா உங்க முன்னாடி வர்றேன். ஓகே, இப்போ அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா பாவ பரிகார நாள். நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிற நிலைமையில சர்ச்சில் போய் பாவ மன்னிப்பு கேட்கறது எப்பனாலும் கேட்கறாங்க. அவங்க வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா உடனே போய் என்னை வந்து மன்னிச்சிருங்க, நான் அந்த மாதிரி தவறு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாவ மன்னிப்பு கேட்கறாங்க. பட் அப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஆரம்ப காலத்துல பாவ பரிகாரம் நாள்னு ஒரு நாள், அதுக்குன்னு தனியா ஒரு நாள் வச்சிருந்திருக்காங்க. ஸோ அதை பத்தின இதுதான் ஏழாவது மாதத்தின் பத்தாவது நாளில். ஸோ ஒரு வருஷத்துல ஏழாவது மாசம் வருது அப்படின்னா அந்த ஏழாவது மாசத்துல பத்தாவது நாள் பத்தாம் தேதி, ஓகேவா, பத்தாம் தேதி போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சிறப்பு கூட்டம் இருக்கும். அந்த நாளில் எந்த உணவையும் உண்ணக்கூடாது. அன்று வேறு வேலைகள் எதையும் செய்யக்கூடாது. நீங்கள் அன்றைக்கு தகன பலி தர வேண்டும். அவற்றின் நறுமணம் கர்த்தருக்கு மிகவும் பிரியமாயிருக்கும். நீங்கள் ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கிடாவையும் ஒரு வயதுடைய ஏழு ஆட்டுக்குட்டியும் தர வேண்டும். இவை பழுதற்றதாக இருக்க வேண்டும். இத்துடன் உணவு பலி தர வேண்டும். காளையோடு இருபத்தி நான்கு கிண்ணம் மென்மையான மாவை ஒலிவா எண்ணெயுடன் பிசைந்து தர வேண்டும். என்னங்கடா ஏங்க, இதுக்கு மேல என்னங்க பண்றது? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆட்டுக்கூட வந்து பதினாறு கிண்ணத்துல வந்து பிசைஞ்சு கொடுப்பா அப்படின்னு இருக்காங்க அந்த மாவை. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா எட்டு கிண்ணம் அப்படின்னு இருக்காங்க. எட்டு கிண்ணம் ஆமா பிசைந்து கொடுத்து தர வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏங்க நான் என்ன கேட்கறேன்னா, இப்போ வந்து இந்த மாதிரி இருபத்தி நாலு கிண்ணம் வந்து கொடுப்பா, பத்து கிண்ணம் கொடு, பதினாறு கிண்ணம், எட்டு கிண்ணம் கொடுன்னு சொல்லி ஒரு இடத்துல சொல்லிடுறீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? அதுக்கடுத்து அந்த டாபிக் விட்டு கொஞ்சம் வெளியே வரணும். ஆனா இவங்க அந்த ஒரே விஷயத்துக்குள்ளேயே எத்தனை பக்கம் சுத்தி இருக்காங்க தெரியுமா? கிட்டத்தட்ட நூறு நூத்தி இருபது பக்கத்தை ஒரே விஷயத்தை சொல்லியிருக்கானுங்க. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அத்துடன் உங்கள் பரிசுத்தப்படுத்த பாவ பரிகார பலியாக ஒரு வெள்ளாட்டு கிடாவையும் பலியாக தர வேண்டும். இது வழக்கமான தினபலியையும் தானிய காணிக்கை மற்றும் பானங்களின் காணிக்கையோடு கூடுதலாக ஒன்றாக அமையும். சோ இவங்க நார்மலா இப்ப வந்து ஒரு தானிய காணிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னா அது கூட சேர்த்து ஆட்டுக்குட்டியை கூட கொடுக்குறாங்க. அது போக வந்து அந்த ஒயின் கொடுக்குறாங்கல்ல, சோ அந்த பதி எல்லாத்தையும் சேர்த்தது போக தனியா இன்னொரு வெள்ளாட்டு கிடா வந்து நீங்க கொடுக்கணும். இது எதுக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா பாவ பரிகாரத்திற்காக, அதாவது நீங்க பண்ண பாவத்துக்கு பரிகாரம். சரி, எனக்கு ஒரு சந்தேகம், இப்ப நீங்க பண்ண பாவத்துக்காக இவங்க சொல்ற மாதிரி ஆட்டுக்கிடாவை கொன்னு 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 முடிச்சிட்டீங்க அப்படின்னா அப்ப வந்து உங்களுக்கான பாவ பரிகாரம், அதாவது வந்து முடிச்சிட்டீங்க, பாவம் பண்ணதுக்கு பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களால வந்து ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு இழந்திருப்பாரு, ஏன் வாழ்க்கையவே இழந்திருப்பாரு, ஒருத்தர் உயிரையே விட்டுருப்பாரு. சோ இந்த மாதிரிலாம் நடந்திருக்கும்ல, அதுதானே பாவம். பாவம் அப்படின்னா என்ன? ஒருத்தருடைய வாழ்க்கையில விளையாண்டு அவருடைய வாழ்க்கையை கெடுக்கிறது தான். அந்த மாதிரி விஷயத்தை நீங்க பண்றப்ப அவருடைய வாழ்க்கை போயிருமே. அப்ப அதுக்காக வந்து மாற்றம் வந்து இந்த மாதிரி கொடுத்தா சரியா போயிருமா அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தா இல்லை. இது வந்து ஏத்துக்க முடியாத கருத்தா இருக்குது. என்னைய பொறுத்த வரைக்கும் ஒண்ணுதான், நீங்க சொல்ற கான்செப்டே வச்சாலுமே ஆத்மான்னு ஒரு கான்செப்ட் இருக்கு அப்படின்னு வச்சாலுமே ஒன்ஸ் நீங்க இறந்ததுக்கு அப்புறம் மேல்லோகத்துக்கு போறீங்க பாத்தீங்களா, நீங்க சொன்ன மாதிரி அங்க போனதுக்கு அப்புறம் தான் உனக்கான தண்டனைகள் நீ வந்து கொடுக்கப்படும். நீ என்னதான் பாவம் பண்ணாலும் இங்க எந்த தண்டனையும் இருக்காது. ஈஸியா உன்னோட லைஃப்ல முதல்ல என்ன எழுதப்பட்டிருக்கோ கொடுக்கப்பட்டிருக்கோ அது மாதிரி நீ பாட்டுக்கு வாழ்ந்துட்டு தான் இருப்ப. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்க, இப்ப நம்ம படிச்சு காட்டுறோம் ஓகே. ஆனா அந்த அடுத்த தலைப்பு பாத்தீங்க அப்படின்னா அடைக்கால கூடார பண்டிகை அப்படின்னு போட்டிருக்குது. சோ இதுலயும் பாத்தீங்கன்னா ஏழாவது மாதத்தின் பதினைந்தாவது நாளில் ஒரு சிறப்பு கூட்டம் இருக்கும். இது அடைக்கால கூடார பண்டிகை எனப்படும். இந்த நாளில் நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது. சேம் அதே ரிப்பீட் பாருங்க, நீங்களே படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் ஸ்க்ரோல் பண்றேன், நீங்க வந்து இதை படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலி அவங்க சொன்னதே தான் சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலு கிண்ணம், பதிமூணு காளைகள், ரெண்டு ஆட்டுக்குட்டி, பதினாலு ஆட்டுக்குட்டி, இப்படி சொன்னதே மறுபடியும் மறுபடியும் சொல்லி சொல்லி புக்கு படிக்கிறவனுக்கு வெறுப்பேத்துற அளவுக்கு இருக்கு. ஒரு புக்கு அப்படின்னா அதுல ஒரு நல்ல விஷயம் இருக்கணும், நல்ல கண்டென்ட் கொடுக்கணும். இன்னைக்கு நீங்க யூடியூப்ல எவ்வளவு நல்ல கண்டென்ட் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதே மாதிரி தான் ஒரு புத்தகம்ன்றது ஒரு மனிதனுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கணும். ஸோ இது பேசும்போது உங்களுக்கு ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், நீங்க பாத்துக்கோங்க. உங்களுக்காக நான் அதை மெதுவாகவே ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன், நீங்க படிச்சே பாருங்க. நான் சொல்றது உண்மை. எப்ப பார்த்தாலும் சொன்னதையே சொல்லிக்கிட்டே இருக்கானுங்க, எனக்கே கடுப்பாகுதுங்க. இந்த புக்கை படிக்கிறப்பெல்லாம் எனக்கு தோன்றது என்னன்னா, பேசாம விட்டுட்டு போயிருவோமா, ஏன் இவங்க சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எவ்வளவு நாள் தான் நம்மளும் சொன்ன விஷயத்தையே சொல்றது, கடுப்பா இருக்குடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஸோ அடுத்ததா என்ன தலைப்பு போட்டிருக்காங்க அப்படின்னா விசேஷ பெருந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு. என்ன போட்டிருக்கான்னு பாப்போமா? இஸ்ரவேல் கோத்திரங்களில் உள்ள தலைவர்களை பார்த்து மோசே பேசினான். கர்த்தர் தனக்கு சொன்ன இக்கட்டளைகளை எல்லாம் மோசே அவர்களிடம் சொன்னான். அவன் ஒருவன் கர்த்தருக்கு ஏதாவது விசேஷம் பெருந்தனை செய்ய விரும்பினால் அல்லது கர்த்தருக்கு விசேஷமானவற்றை கொடுக்க விரும்பினால், ஆனால் அவன் வாக்களித்தபடி கொடுக்க வேண்டும். சோ இதுல என்ன சொல்லுதாங்க அப்படின்னா, சிம்பிளான விஷயம், நம்ம வந்து கடவுளுக்கு ஏதாவது கொடுக்க நினைச்சோம்னா அதை கரெக்டா கொடுக்கணுமா, ஏமாத்த கூடாது அப்படின்னு இருக்காங்க. ஆமா ஆமா உண்மைதான். இன்னைக்கு நிறைய பேர் கடவுளுக்கு நான் அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்துறவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அதனால அப்படி சொல்றாங்க போல இருக்கு. ஓர் இளம் பெண் தன் தகப்பன் வீட்டில் இருக்கும்போது சிலவற்றை கொடுப்பதாக அவள் கர்த்தரிடம் ஒரு விசேஷ பெருந்தனை பண்ணி இருக்கலாம். இதை பற்றி அவளது தந்தை தெரிந்து கொண்டு அந்த வாக்கை நிறைவேற்ற ஒப்புக்கொண்டாள். பிறகு அவள் தன் பெருந்தனையை நிறைவேற்ற வேண்டும். பெருந்தனைனா ஒண்ணும் இல்லைங்க, நம்ம கடவுள்கிட்ட வந்து சாமி நான் இந்த இது வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேர்த்தி கடன் சொல்லுவாங்க. ஸோ அதைத்தான் இவங்க வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நிறைவேற்றணும், அதாவது அவங்க அப்பாவே நிறைவேற்றணும்னு சொல்லியிருக்காரு. ஒரு பொம்பளை பிள்ளை சொல்லிருச்சு அப்படின்னா அதான இதை பூரா அவங்க அப்பா ஏத்துக்கிட்டு அதை செஞ்சே வைக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இப்படி செஞ்சாங்க அப்படின்னா அந்த பொண்ணு அந்த வாக்குல இருந்து வெளியே வந்துடும், அவங்க கொடுத்த அந்த நேர்த்திக்கடன் முடிஞ்சிடும் அப்படின்னு இருக்காங்க. ஆமாங்க, அவள் தனது பெருந்தனையை நிறைவேற்ற தேவையில்லை, அவளது தந்தை அவளை தடுத்து விட்டால் அவளை கர்த்தர் மன்னித்து விடுவார் அப்படின்னு போட்டிருக்குது. ஸோ என்ன அப்படின்னா அவங்க அப்பா வந்து அதுக்கு பதிலாக நிறைவேற்றணும் அப்படிங்கிற மாதிரி தான் கான்செப்ட் தான் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன, ஒரு பெண் தன் கர்த்தருக்கு சிலவற்றை கொடுப்பதாக விசேஷ வாக்கை கர்த்தரிடம் செய்த பிறகு திருமணம் ஆகியிருக்கலாம். அவளது கணவன் அந்த வேண்டுதலை அறிந்து அதற்கு ஒப்புக்கொண்டு விட்டால் அவள் அதை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் அவளது கணவன் அவளது வேண்டுதலை அறிந்து மறுத்து விட்டால் பிறகு அவள் தன் வாக்கை நிறைவேற்ற வேண்டாம். என்னங்க இது, இவ்வளவு பெரிய நல்ல விஷயம் கொடுத்துருக்காங்க, நான் கூட இது வேற மாதிரி கொடுத்துருப்பாங்கன்னு நினைச்சேன். பரவாயில்லைங்க, இப்படி ஒரு சூப்பரான விஷயத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கணவரோ இல்லை தந்தையோ வந்து இல்லம்மா நீ செய்யவேணாம் அப்படின்னு சொல்லி தடுத்துட்டாங்க அப்படின்னா தாராளமா செய்ய வேண்டாமா. அவர் வந்து கணவர் தடுத்தார் அப்படின்னா அது வந்து கணவருடைய தவறு தானாமா, இவங்களுடைய தவறு இல்லைன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அதனால என்ன ஆகும்னா கர்த்தர் வந்து மன்னிச்சிருவாரு அப்படிங்கிறாங்க அந்த பொண்ணை. ஒருவேளை பொண்ணா இருக்கிறனால மன்னிச்சிருக்கலாம். இதே பசங்க தப்பு பண்ணாங்கன்னா கண்டிப்பா மன்னிக்க மாட்டாங்க. அது வந்து இதுல தப்பு இல்லை, ஏன்னா பசங்க பண்ணா தப்பு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நல்லா பாருங்க, ஒரு பையன் ஒரு வாக்கு கொடுத்து அதை செய்யலாம் அப்படின்னா அது வந்து பாவ பரிகாரமாகும். அதனால நீ பாவம் பண்ணதுக்கு பரிகாரமா பண்ணணும்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஆடு வாங்கிட்டு தான் விட்டானுங்களே தவிர, இவங்க சொன்ன மாதிரி பொண்ணு வந்து சொல்லிருச்சு பட் அந்த பொண்ணு போயிருச்சுன்னா அதுக்கு வந்து வாக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி மன்னிச்சிருவார் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இதுல இருந்தே தெரியுது இது மனிதனுடைய படைப்பு அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அடுத்து என்னதான் பண்றாங்கன்னு பார்ப்போம். ஒரு விதவை அல்லது விவாகரத்து செய்து கொண்ட பெண் சிறப்பான பெருந்தனை செய்திருக்கலாம். அப்பொழுது அவள் தன் பெருந்தனையை நிறைவேற்ற வேண்டும். ஒரு திருமணமான பெண் கர்த்தருக்கு ஒரு பெருந்தனை செய்திருக்கலாம். இதை பற்றி அவளது கணவன் அறிந்து அதை அவன் அனுமதித்துவிட்டால் பிறகு அவள் தன் பெருந்தனையை நிறைவேற்ற வேண்டும். அவள் வாக்கின்படி அனைத்தையும் கொடுக்க வேண்டும். ஆனால் அவளது கணவன் அதை அறிந்து மறுத்துவிட்டால் அவள் தன் வாக்கை நிறைவேற்ற தேவையில்லை. அவளது வாக்கை அவளது கணவன் முறித்துவிட்டால் அது பொருட்படுத்தக்கூடியதாக இல்லை. எனவே கர்த்தர் மன்னித்து விடுவார். ஒரு திருமணமான பெண் கர்த்தருக்கு சிலவற்றை தருவதாக வாக்களிக்க இருந்திருக்கலாம், அல்லது அவள் தன் ஆத்மாவை தாழ்மைப்படுத்தும்படி ஆணையிட்டிருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது விசேஷ வாக்குறுதியை செய்திருக்கலாம். அவற்றை அவளது கணவன் தடுக்கவோ அல்லது காப்பாற்றவோ செய்யலாம். எவ்வாறு ஒரு கணவன் தன் மனைவியின் வாக்கை நிறைவேற்ற உதவ முடியும்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஆக்சுவலி இவங்களுடைய அந்த புத்தகம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்படிதான் இருக்கும். அதாவது வந்து ஒரு நீங்க பாருங்களேன், இவங்க வந்து என்ன சொன்னாங்க, முதலே சொல்லிட்டாங்க, திரும்ப அந்த லைன் வருதா? நான் தான் சொல்றேன்ல, இந்த மாதிரி ஒரு லைன் ரெண்டு மூணு இடத்துல அடுத்தடுத்து அப்படியே வரும். அந்த கண்டென்ட்டுக்கு அது தேவையே இல்லை தான், பட் அப்படி இருந்து போட்டிருக்காங்க. சரி ஓகே, இப்போ அவங்க என்னதான் செய்யறாங்கன்னு பார்ப்போம். எவ்வாறு கணவன் தன் மனைவியை வாக்கை நிறைவேற்ற உதவ முடியுமோ சாரி முடியும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அவன் அதை பற்றி அறிந்ததை ஏற்றுக்கொண்டால் போதும். அவன் மறுக்காத பட்சத்தில் அவள் அதனை முழுமையாக செய்து முடித்து விட வேண்டும். ஆனால் அவளது கணவன் அவளது வாக்கை அறிந்து தடுத்து விட்டால் வாக்குறுதியை உடைத்து பொறுப்பு அவனை சார்ந்ததாகும் என்றார். இந்த கட்டளையை மோசேயிடம் கர்த்தர் கூறினார். இவை ஒருவனுக்கு அவன் மனைவிக்கும் உரிய கட்டளையாகும். இவை ஒரு தந்தைக்கும் தந்தை வீட்டில் வாழும் இளம் பெண்ணுக்கு உரிய கட்டளையாகும்.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிம்பிளான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு நேர்த்திக்கடன் வைக்கிறாங்க கர்த்தர்கிட்ட, சாமி நான் இதை செஞ்சு கொடுக்குறேன், எனக்கு இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கர்த்தர் முன்னாடியே செஞ்சிருவாராமா. செஞ்சதுக்கு அப்புறம் இவங்க செய்ய போகும்போது அவங்க அப்பா வந்து இல்ல இல்ல நீ செய்யக்கூடாதுன்னு தடுத்தாலும் பிரச்சனை இல்லையா, கர்த்தர் மன்னிச்சிருவார் அப்படின்னு இருக்காங்க. சரி ஓகேமா நீ செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்து இவரும் செஞ்சு கொடுத்தார் அப்படின்னா அதையும் கர்த்தர் ஏத்துக்கிட்டு மன்னிச்சிருவதாக போட்டிருக்காங்க. ஓகே, இது ஒரு நல்ல விஷயம் வச்சுக்கோங்க. திரும்ப ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி கரெக்டா வந்து ஒரு நேர்த்தி கடன் வைக்கிறா. பட் அந்த இதுல கொஞ்ச நாள்ல கல்யாணம் ஆயிருது அந்த பொண்ணுக்கு. அப்ப இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பொண்ணு கல்யாணம் எங்க போயிருச்சுன்னா அந்த புருஷன்ட்ட சொல்லணும். ஆமா கண்டிப்பா சொல்லுவாங்க எங்கேயும் இப்ப அப்படின்னா. சோ அந்த மாதிரி சொல்லும் போது அவர் வந்து சரி ஓகேமா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தெய்வ நம்பிக்கை இருக்கிறவரா இருந்தா ஓகே சொல்லிடுவாரு, தெய்வ நம்பிக்கையே இல்லாத ஆளா இருந்தா கண்டிப்பா ஓகே சொல்ல மாட்டாரு. அவர் வந்து இல்ல வேணாம், இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள்ல முழுகாத அப்படின்னு சொல்லிடுவாரு. சோ அந்த மாதிரி சொன்னாலும் பிரச்சனை இல்லை, கர்த்தர் கண்டிப்பா மன்னிச்சிருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் முதல்ல எனக்கு தெரிஞ்சு கர்த்தர் மன்னிச்சிருவார் அப்படிங்கிறதே இப்பதான் நான் வந்து பாக்குறேன் இந்த புத்தகத்துல. இதை படிக்கிறப்ப எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு. சோ ஒன்னு ரெண்டு நல்ல விஷயங்களும் இருக்கதானே செய்யும். அந்த மாதிரி இது ஒரு நல்ல விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஓகே மக்களே, இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.